ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை. இப்போ கிளம்பியாச்சு. இங்கே வேன் வருதுன்னு சொன்னாங்க, வாங்க போகலாம். கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா போயிட்டு வரேன். டேனி பாய். பாய் டேனி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேன் கிட்ட வந்துட்டோம். நம்ம தாஸ் அண்ணன் லக்கேஜெல்லாம் ஏற்றிட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம பாண்டி அண்ணன் வேனுக்கு வந்துட்டோம். இதாம்மா வேனு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டியாலயா பிரேம்நாத் அண்ணன் நிகழ்ச்சி, உளுந்தூர்பேட்டை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டீ கடையில் இருக்கோம். வேன் வந்து அங்கே நிற்கிது, எதிர்க்கே டீ கடை. நானும் தாசண்ணனும் காஃபி சாப்பிட்லான்னு வந்தோம். வேன் எதிர்க்கே இருக்குது, வாங்க காஃபி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேன் ஏறிட்டோம்.
Bluetooth mode.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டோல்கேட் பக்கத்தில் ஒரு ஓரமாக நிப்பாட்டி நகலாக இருந்தது. சரி சொல்லிட்டு சாப்பாடு கட்டிட்டு வந்தாங்க. சரி அங்கேயே நகலில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் கரெக்டாக ஒரு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும். அங்கேயே நகலில் ஒரு ஓரமாக போட்டு எல்லாருமே சாப்பிட்டோம். அதான் அது வீடியோ எடுக்க முடியல, வேறு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா வேனில் வந்துட்டோம். உளுந்தூர்பேட்டை தாண்டி அசகளத்தூர் அசகளத்தூர் வந்திருக்கோம். கீழே இறங்கிட்டு வீடியோலாம் பார்ப்போம் போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்துட்டோம், அசகளத்தூர் வந்துட்டோம். இங்கே தான் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் திருவிழா. கோயில் கோயில் பக்கத்துலேயே ஸ்டேஜ். அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் சூப்பராக இருக்கு பாருங்க கோபுரம். ஃபுல்லாக கடைங்க இருக்குது, ஃபுல்லாக கடைங்க, ராட்டினம். வாங்க கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். கரும்பு ஜூஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு ஜூஸ் சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் குடிச்சாச்சு. அப்புறம் ஃபுல்லாக கடைங்க தான், கடைங்க, ராட்டினம்.
ராட்டினம் சூப்பராக இருக்குது. அது பெரிய ராட்டினம். ஈவினிங் தான் பயங்கரமாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தர்பீஸ் சாப்பிட்லாம். இப்போ தான் கரும்பு ஜூஸ் குடித்தோம். இப்போ வந்து தர்பீஸ் சாப்பிட்றோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தர்பீஸ் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தர்பீஸ் சாப்பிட்டோம். அண்ணா வந்து பஜ்ஜி சாப்பிட வந்துக்கிறாரு. பஜ்ஜி சாப்பிடலையா?
சூடு.
சரி, டீ சாப்பிட்லான்றாரு. வாங்க வாங்க டீ சாப்பிட்லாம்.
கோயில் தாண்டி வா, அந்த ஆட்சி பூந்து வாடா. வண்டி திருமணம் பண்ண நம்ம
வேறு லெவலில் டீ ஆத்துறாரு.
டீ சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்போ எனக்கு ஒரு டீ. அண்ணா, எனக்கு ஒரு டீண்ணா போட்டார் அண்ணா. வாங்க டீ சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டோம். ஸ்டேஜ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஆடியோலாம் ஆப்போசிட் ரெடி ஆகிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சுது, வேறு லெவலில். ஆனால் இங்கே டெக்கரேஷன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பேக் கேமராவில் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கோயில் கோபுரம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஃப்ரெண்ட்ஸ், நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. கோயில் உள்ளே வந்து சாப்பாடு பாருங்கள், சாம்பார், கோஸ் பொரியல் வேறு லெவலில் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், லைட் வச்சதில் ஷேடோ இருக்குது, அதான். வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாப்பாடு, அருமையான சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போது வண்டி கிளம்ப போகுது. வண்டியில் ஏற போகிறோம். நம்ம தாஸ் அண்ணன் வாங்க வண்டியில் ஏறி ஸ்ட்ரைட்டாக சென்னை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை வந்துட்டோம், வடபழனி. சரி, ஜூஸ் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். எப்போ இந்த கடை வந்து மூன்றரை மணிக்கெல்லாம் திறந்துடுவாங்க. ஜூஸ் சொல்லியிருக்கேன், அத்திப்பழம் ஜூஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலான் சொல்லியாச்சு, அத்திப்பழம் இல்லை. வாங்க வாட்டர் மிலான் ஜூஸ் சாப்பிட்லாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.